அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அசோக் குமார். நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக கடந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மகளிர் உரிமை மாத இதழ் பத்திரிகை பதிவு செய்யப்பட்டு பாரதி கண்ட புதுமை பெண்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் கான ஒரு முக்கியமான நம் குடும்பத்திற்கான ஒரு பத்திரிகையாக மாதந்தோறும் வெளிவரக்கூடிய ஒரு பத்திரிகையாக மகளிர் உரிமை மாத இதழ். மேலும் இந்த பத்திரிகையினுடைய முன்னுரையாக இந்த பத்திரிகையில் சாதனை பெண்கள், பல்வேறு துறைகளில் சாதனை படைக்கக்கூடிய பெண்களை வெளி உலகத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நோக்கமாக இதை துவங்கியிருக்கிறேன். மேலும் இந்த பத்திரிகையில் சுய உதவிக்குழு பெண்கள் தாங்கள் செய்யக்கூடிய சுயமாக செய்யக்கூடிய பொருட்களை தமிழகம் மட்டுமல்ல பல்வேறு பகுதிகளில் கொண்டு செல்ல இந்த பத்திரிகையின் வாயிலாக மிக குறைந்த விலையில் விளம்பரங்களை பெற்று அவர்களுக்கு உதவி செய்யும் நோக்கத்தோடு தொடங்கியிருக்கிறேன். மேலும் பெண்கள் சார்ந்த சட்ட ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பெண் வழக்கறிஞர்களை கொண்டு பெண்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். மேலும் பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு இடங்களில் சந்திக்கக்கூடிய சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகின்ற வகையில் சிறந்த வழக்கறிஞர்களை கொண்டு அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்க இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு என்ற அடிப்படையில் சட்டம் அறிவோம் பயன்பெறுவோம் என்ற ஒரு நிகழ்ச்சியாகவும் மற்றும் பெண்களுக்கான செயல்பாடுகளை, அவர்களுடைய எண்ணங்களை, கட்டுரைகள், அவர்களுடைய சிந்தனைக்கேற்ப அவர்கள் கொடுக்கக்கூடிய அத்தனையும் மிக குறைந்த விலையில் குறைந்த குறைந்த விளம்பரத்தில் இப்புத்தகத்தில் வெளியிட தயாராக இருக்கின்றோம். இந்த புத்தகத்தில் வெளிவரக்கூடிய அத்தனை செய்திகளும் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் மற்றும் அவசர கால தேவைக்கான அனைத்து விவரங்களை அடங்கக்கூடிய ஒரு புத்தகமாக இதை துவங்கி இருக்கின்றேன். உங்களுடைய முழுமையான ஆதரவினை அளித்து இந்த மகளிர் உரிமை பத்திரிகையினுடைய யூடியூப் சேனல் மற்றும் ஃபேஸ்புக் சேனல் மற்றும் ட்விட்டர் சேனல் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற அனைத்து பதிவுகளிலும் இந்த செய்தியை கொண்டு செல்ல உங்களால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் இந்த குறுஞ்செய்திகளை பரப்பி முழுமையான ஆதரவினை தர உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இனி நம்முடைய புத்தகம் இ புக்காக அனைத்து மக்களுக்கும் சென்றடையக்கூடிய வகையில் உங்களிடம் சென்றடையும், உங்களிடம் வந்தடையும். அதை உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் அனைவருக்கும் இதனை பகிர்ந்து ஆதரவு அளிக்குமாறு உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.